இவருக்கும் வணக்கம் சிம்மராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் போல் சிதறிய வாழ்க்கை ராகு கேது பயிற்சியால் அதாவது முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் உங்களுடைய வாழ்க்கை சக்க போடு போடக்கூடிய ஒரு நேரமா இந்த ராகு கேது பயிற்சி அமைய இருக்குதுங்க அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான பண்டைய ஜோதிட நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ள ராகு கேது ஆகிய இரு கிரகங்களுடைய ராசி மாறுதல் மக்களிடையே அதிக ஈடுபாட்டையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி வருவது அனைவரும் அறிந்ததுதான் ஒரு ராசியை ராகு கேது கடப்பதற்கு பதினைந்து மாதங்கள் எடுத்துக்கொள்ளும் கொள்ளும் ராகுவும் கேதுவும் நமது ராசி மண்டலத்தில் தட்சணமாக அதாவது வைஸ் வலம் வருவதாக ஜோதிட கணிப்பில் கருத வேண்டும் மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்திலும் இந்த ராகு கேது ஆதிக்கம் இருப்பதை ராகுவும் கேதுவும் அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் வாசுகி எனும் நாக சர்ப்பத்தை மத்தாகவும் கொண்டு அமுதம் தோன்றியவுடன் தங்களுக்கு மட்டும்தான் அமுதம் கிடைக்க வேண்டும் என்று அசுரர்கள் அமுத குணத்தை எடுத்துக்கொண்டு ஓட முயன்றனர் நிலைமையை உணர்ந்த பகவான் ஸ்ரீமத் நாராயணன் உடனடியாக தன்னிகரற்ற பேரழுகு மோகினியாக உருவம் மாற்றி அசுரர்களை சமாதானப்படுத்தி அமுத கலசத்தை கைப்பற்றி அசுரர்களையும் தேவர்களையும் இரு வரிசையில் அமர செய்து அமுதத்தை பரிமாறினார் முதலில் தேவர்களுடைய வரிசையில் மட்டும்தான் பரிமாற ஆரம்பித்தார் அதை கண்டுவிட்ட அசுரர்களில் ஒருவரான ராகு தன்னை தேவர்களில் ஒருவர் போல் உருமாற்றிக் கொண்டு தேவர்களின் வரிசையில் அமர்ந்து கொண்டார் இதனை சந்திரனும் சூரியனும் கண்டுவிட்டனர் அதனை குறிப்பால் மோகினிக்கு உணர்த்திவிட்டனர் இருந்தாலும் அதற்குள் கரண்டையிலிருந்த அமுதத்துளி ராகுவினுடைய வாயில் விழுந்துவிட்டது இதனை கண்டு பதறிய மோகினி கையிலிருந்த அகப்பையினால் ராகுவினுடைய சிறையில் தட்டி ராகுவின் உடலை தொண்டையின் கீழ் இருளி செல்லாமல் தடுத்துவிட்டார் இரு கூறாக்கப்பட்ட ராகுவினுடைய தலைபாகம் கேதுவாகவும் தலைக்கு கீழ்பாகம் ராகுவாகவும் மாறினார் மோகினியாக தோற்றம் அளித்த பகவானை சரணமடைந்தனர் அதனால் மகிழ்ந்த எம்பெருமான் அவர்களுக்கு கிரக அந்தஸ்தை அளித்தார் தங்களை கஞ்சாடை மூலம் மோகினியிடம் காட்டி கொடுத்த சூரியன் மற்றும் சந்திரன் மீது ராகுவிற்கும் கேதுவிற்கும் சீற்றம் தணியவில்லை ஆதலால் சந்தர்ப்பம் கிடைத்த போதெல்லாம் சூரியன் சந்திரன் வளம் வரும் பாதையில் நின்று தடுக்கலாயினார் அவ்விதம் எப்போதெல்லாம் ராகுவினாலோ அல்லது கேதுவினாலோ சூரிய சந்திரர்கள் பீடிக்கப்படும் காலத்தை தோஷ காலம் கிரகண காலம் என்று நீதி நூல்கள் தர்ம நூல்கள் கலை ஆகியவை கூறுகிறது சூரிய கிரகண காலத்தின் போது கிரகணம் விடைபெறும் கூடி கிரகணம் விட ஆரம்பிக்கும் போது மறைந்த நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மகத்தான புண்ணியம் நமக்கு தரும் நமக்கு மட்டுமில்லாமல் நமது சந்ததியினருக்கும் அளிக்கும் குடும்பத்தினரை படுத்தி வரும் நோய்கள் மனக்குறைகள் வறுமை போன்ற துன்பங்கள் பித்தர்களுடைய ஆசைகளினாலும் தீரும் கிரகண காலத்தின் போது ஏழை எளியவருக்கு தானம் செய்வதும் புண்ணிய நதிகளில் கடலிலும் புண்ணிய புஷ்கரணங்களிலும் நீராடுவது மகத்தான புண்ணியத்தை பெற்றுத் தரும் பல தலைமுறைகள் பாவங்கள் தீரும் கிரகண காலத்தின் போது சாப்பிடக்கூடாது ஏனெனில் நம் உடலில் நரம்பு பகுதியில் அலகீனமாக இருக்கும் இதனை ஆயுர்வேதமும் விளக்கி இருக்குது இப்படிப்பட்ட ராகு மற்றும் கேதுவை பற்றிய தவறான கருத்து இந்த இரு நிழல் கிரகங்களும் தாங்க முடியாத துன்பத்தை மட்டுமே செய்வார்கள் என்ற முற்றிலும் தவறான கருத்துக்கள் காலம் காலமாக மக்கள் மனதில் விட்டன இத்தகைய கருத்து முற்றிலும் தவறானது இதற்கு எந்தவித ஆதாரமும் கிடையாது ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை ராகுவைப் போல் கெடுப்பாரும் இல்லை என்றொரு மோதுரை காலம் காலமாக மக்களிடையே நிலவி வருகிறது ராகுவினுடைய சக்தியை சரியாக புரிந்து கொள்ளாததே இத்தகைய தவறான கருத்துகளுக்கு காரணமாகும் நன்மையானாலும் தீமையானாலும் ராகு தயாதாச்சனமின்றிவதால் தான் கருத்து உருவாகியுள்ளது ஜாதகத்தில் நிர்ணிக்கும் பனிரண்டாம் இடத்திலும் ராகு அல்லது கேது அமர்ந்திருந்தாலும் வாழ்க்கை முடியும் கடைசி வினாடியில் கங்காஸ்தான பலன் கிடைக்கும் என சூட்சம கிரகந்தங்கள் அறிவுறுத்தியிருக்கின்றன பிறவியில் தர்ம நெறியின்படி நேர்மை ஒழுக்கம் சத்தியம் தர்மம் வாய்மை ஆகியவற்றின்படி வாழ்ந்தால் ராகுவிற்கும் கேதுவிற்கும் அச்சப்பட வேண்டிய அவசியம் ஏற்படாது மேலும் சில ஜாதகங்களில் ராகு யோக பலன்களை அளிக்கும் நிலையில் அமைந்திருந்தால் ராஜயோகத்தை தந்திடுவாரு இருப்பினும் அந்த யோகத்தை தவறான வழியில் தந்திடுவாரு ஒவ்வொரு ராசியிலும் ராகுவும் கேதுவும் சுமார் பதினைந்து மாதங்கள் சஞ்சரிப்பார்கள் வக்ரம் அதிசாரம் ஆகிய கதிமாறுதல்கள் இவ்விரு நிழல் கிரகங்களுக்கும் கிடையாது இவ்விரு கிரகங்களினால் ஏற்படும் அனைத்து தோஷங்களும் எளிய பரிகாரங்களுக்கு உட்பட்டவையாகவே இருக்கும் ராகு வாக்குக்கேது பயிற்சியினுடைய நேரம் தேதி ஆகியவற்றின் வாக்கிய கணித முறைக்கும் திருக்கணித முறைக்கும் வித்தியாசங்கள் உள்ளன ாலும் ராக மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலை மீனம் மற்றும் கன்னி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராகம் மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக பலன்கள் என்னவோ நனக்கால ஜாதகத்தின் படியே அமைந்திருக்கும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார முறையே சிம்ம ராசி சின்ன மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போது அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் வாக்கு தனம் குடும்பம் ஆகியவற்றை குறிக்கும் கண்ணியில் கேதுவும் சஞ்சரிப்பது அனுகூலத்தை தராதுங்க இருந்தாலும் ஜென்ம ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பது பசியினால் வருந்தும் ஒருவருக்கு அமுதத்தை யொத்த அறு சுவை உணவு கிடைத்தார் போல ராகு கேதுவினுடைய தோஷங்களை குறைத்து விடுதுங்க சிம்ம ராசிக்கு நாயகனான சூரியன் ராகு கேதுகளுக்கு பகை கிரகங்கள் மீனம் சிம்ம ராசிக்கு ஆயுள் ஸ்தானமாகும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க சிறு விஷயங்களுக்கு கூட அதிக பிரயாசை அலைச்சலும் பண விரயமும் ஏற்படும் சிறு உடல் உபாதைகளையானாலும் மருத்துவரை அணுகி யோசனை பெறுவது உங்களுடைய நன்மைக்கு தாங்க கேதுவினுடைய நிலையினால வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுங்க இருந்தாலும் இந்த செலவுகள் என்பது சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு வாக்குஸ்தானத்தில் கேது நிற்பதால உங்களுடைய சக்திக்கு மீறிய வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அவற்றை நிறைவேற்ற முடியாமல் அவமானப்பட நேரிடுங்க தேவையில்லாமல் வேறு யாருக்காகவும் எதற்காகவும் தர வேண்டாம் என்பதை ராகு மற்றும் கேது உங்களுக்கு கூட்டியே அறிவுறுத்ததுங்க திருமணம் சம்பந்தமான சிறு தடங்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க கூடுமான வரைக்கும் இந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல வரணை பற்றி தீர விசாரித்து ஆலோசித்து அதற்கு பிறகே வரணை நிச்சயிப்பது மிக மிக நல்லது சிம்மராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அஷ்டம ராகு சஞ்சார காலத்தில் அலுவலக ஊழியர்கள் உயர்மட்ட அதிகாரிகள் நண்பர்கள் ஆகிய அனைவருடனும் அனுசரித்து வீட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது மிக நல்லதுங்க அது மட்டுமில்லாமல் புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்ம ராசி அன்பர்கள் முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க சிம்ம ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வர்த்தக துறையில் தலையிடும் ஒருமையும் பெற்றுள்ளனர் ராகுவும் கேதுவும் வெளிநாடுல இருந்து வர வேண்டிய பாக்கிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குங்க புதிய முதலீடுகளில் பணத்தை இழப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது என்பதால யோசித்து நிதானித்து முதலீடுகளில் ஈடுபடுவது மிகவும் நல்லது பொறுத்த பொறுத்தவரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சி நிகழக்கூடிய சூரியனார் கோவில் தரிசனம் ராகு கேது தோஷங்களை போக்குங்க கண்டிப்பாக சென்று தரிசித்து விட்டு வாங்க திருக்கோவிலுக்கு செல்லும் போது திரி மன்னகள் விளக்கு நெய் தீப்பெட்டிகளை எடுத்து செல்ல மறந்து விடாதீங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்